Sir good afternoon sir.
Sir super.
Super. உங்கள் நாட்டில் இருந்த மாதிரி ஃபீலிங் இருக்கா? அப்படி
നാട്ടിലെന്നാ അതിന് നമുക്ക് നാട്ടിലെന്നാ നല്ല ഇത് കിടക്കും, അതിനേക്കാളും നല്ല കിടച്ചിருக்கு, അതിലും ബെറ്റർ കിടച്ചിருக்கு.
அதோட பெட்டராக கிடச்சிருக்கு.
நல்லா ஹாப்பியாக இருக்கு.
ஆ Onam happy Onam sir.
happy Onam.
சேச்சி ஆ எப்படி இருக்கு நம்ம சைவ சாப்பாடு? எப்படி இருக்குது? சாம்பார் நல்லா இருக்கு.
சூப்பர் அண்ணா.
சூப்பர் சார். நீங்கள் சொல்லுங்கள்.
Super food.
Super, thanks sir.
Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிஐஎஸ்எஃப் இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம் ஆர்பாரில் பார்த்தீங்கன்னா டியூட்டி பார்க்குறவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை கையில் ஏந்தி டியூட்டி பார்க்குறவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் வந்து பெட்டராக சாப்பாடு செஞ்சு கேட்டிருக்காங்க. அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறோம். அவங்க ஓணம் பண்டிகை இன்னைக்குனால அவங்களோட ஓணம் பண்டிகை கொண்டாடுறதும் நம்ம ஹோட்டல்லே கொண்டாட போகிறாங்க. அவங்க எப்படி இது பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக காமிப்போம். அடுத்து நம்ம கருவாட்டு கடையும் கருவாட்டு கடையும் காமிச்சிருவோம் இந்த வீடியோவில்.
நம்ம ஹோட்டலில் வந்து ரெகுலராக அவங்க வந்து சாப்பிட வருவாங்க. அப்போ வந்து முதல் நாள் தான் சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து சாப்பாடு எங்களுக்கு வந்து ஓணம் பண்டிகை நாளைக்கு செஞ்சு கொடுங்கன்ட்டு. நம்ம ஹோட்டலில் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே செஞ்சு கொடுப்போம், சூப்பராக இருக்கும். நம்ம சொல்கிறதோட சாப்பிட்டவங்க சொல்கிறது ரொம்ப அதிகம். அதனால் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஓ ஓணம் எப்படி போயிட்டுருக்குது? ஓணம் பார்ட்டி தானே?
ஓணம் சூப்பராக
சூப்பராக. நம்ம hotel சாப்பாடு எப்படி சார் இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. சரி.
எந்த சேனலு?
ஆ
நீங்க எந்த ஊரு?
இந்த ஊர் தாங்க சார். சாப்பாடு நல்லா இருக்குங்களா சார்? சார் ஓணம் பண்டிகை எப்படி போயிட்டுருக்கு? நம்ம கடை ஆஃப்டர்நூன் லஞ்ச் எப்படி சொல்லுது? சூப்பராக இருக்கா? Thanks sir. நீங்கள் உட்காருங்க, நாங்கள் சர்வ் பண்ணோம்.
இல்லைப்பா, இது இதுதான் நமக்கு சந்தோஷம்.
ஓ இது இந்த மாதிரி எப்படி இது இப்போ உங்கள் நாட்டில் இருந்தால் எப்படி சார் கொடுப்பீங்க? இந்த மாதிரி நீங்கள் உட்கார வச்சு நீங்கள் தான் சர்வ் பண்ணணும்.
ஆ, நம்ம ஃபேமிலி அப்படிதான் எல்லாரும் மொத்தமாக இருந்து
இப்போ நம்ம நம்ம ஹோட்டலில் அது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோமா, உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
ஓணம் நமக்கு பயங்கர அடிபொலி சந்தோஷம்.
சந்தோஷம். Thanks sir, thanks sir.
super, நல்லா அடிபொலியாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
Ah thanks sir. பாயசம் எப்படி இருக்கான்? இப்போ தான் கொடுக்குறீங்களா? சரி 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 சரி. பாயசம் எப்படி சார் இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா சார்?
ഈ ഊരില് ഓണസദ്യ പോട്ട് തന്നക്ക് നന്ദി.
ஆ
ഇത്ര നല്ല സൂപ്പർ ഓണസദ്യ. ഇത് നാഗപട്ടണം, ഇത് என்ன என்ன ஊர் மேஜர்?
Nagore Nagore
Nagore பக்கத்தில் தான் இருக்கு இந்த hotel. நல்ல சூப்பர் hotel. நல்ல ദോശ, ഇഡ്ഡലി, ഓംപ്ലേറ്റ് എല്ലാം നല്ല സൂപ്പറായി கிடைக்கும். நன்றி அண்ணே. நமக்கு ஓணசந்தியா செப்பரேட் ஓணசந்தியா போட்டிருந்தா നമ്മൾ സെപ്പറേറ്റ് നന്ദി சொல்கிறேன்.
சேட்டா, நீங்கள் எங்கே டியூட்டி ஒர்க் பண்ணுறீங்க?
നമ്മൾ சி எஸ் எஃப்ல தான் இங்கே பண்ணுறேன். நம்மளை ஷிப்பு போகிறேன், இங்கே ஸ்ரீலங்கா ஷிப்பு பண்ணுறேன், போர்ட்டு டியூட்டி தான் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சேட்டா.
நம்ம கொஞ்சம் பேர் இருக்குது மலையாளிகள். நல்ல நல்ல ஃபுட்டு சமைச்சு கொடுத்தோன்னா நல்ல நன்றி.
சில பேருக்கு ஓகே, ரொம்ப நன்றி சேட்டா.
சரிண்ணே, ஓகே.
ஓகே ஓகே தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் பெங்களூரில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளே தயார் பண்ண கருவாடை தான் அனுப்ப போகிறோம். நம்ம என்னென்ன கருவாடு அனுப்புகிறோம், நம்ம கருவாடுனா எப்படி இருக்குன்னு நீங்களே வீடியோவில் வந்து பாருங்கள். கருவாடு பாறை மீன் கருவாடு இது பேக் பண்ணிகிட்ருக்கோம். ம் நெத்திலி எப்படி இருக்குன்னு பாருங்கள். குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். இது நம்ம வந்து மெயினாக ஆரம்பித்ததே நம்ம வெளியில் அனுப்பணும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அப்படின்ட்டு. வந்து திருக்க மீன் கருவாடு நல்லா பேக்கிங் முடிச்சாச்சு. நெத்திலி
ஏழரை கிலோ மொத்தத்தில்.
ஏழரை கிலோ இருக்கா?
ஏழரை. இருங்க இருங்க, அப்படியே
ஏழரை கிலோ இருக்குது.
அந்த பொட்டியோட சேர்த்து எடுங்க.
பெங்களூரு.
இந்த நெத்திலி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூறுரூவா. இன்னொரு நெத்திலியுமே இருக்குது, அது கிலோ இரநூறுவா ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊருக்கு கேட்டாலும் நாங்கள் பேக்கிங் பண்ணி கொடுப்போம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா நம்ம வேளாங்கண்ணியில் தான் இருக்குது.
நம்மளோட சப்ஸ்கிரைபரு வேளாங்கண்ணி வந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாகூர் வந்தாலும் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு இந்த மாதிரி வேணும், இந்த மீன் சாப்பாடு வேணும், இல்லை மட்டன் வேணும், இந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு சூப்பராக நம்ம வீட்டு முறைப்படி தான் நம்மளோட hotel இல் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம். மீன் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வந்து அதுமாரி தான் தரமான மீன் வேணும்னாலும் நம்ம மீன் வாங்கி கொடுப்போம். இப்போ நம்ம வேளாங்கண்ணில் தான் கருவாடு வச்சு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி கருவாடு வேணாலும் நம்மகிட்ட மேக்ஸிமம் இருக்கிற கருவாடை தரோம். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ சாப்பிட்டுட்டு வந்து கேரளாவிலேருந்து வந்து நம்ம hotel இல் ஆர்டர் பண்ணி இங்கே தங்கியிருந்து நம்மகிட்ட கொடுத்து அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இதுதான் நம்மளுக்கு வந்து காசு பணம்னா ஒரு விஷயம் இல்லை, நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் வந்து தரமாக கொடுக்கணும் தான். hotel லாக இருந்தாலும் சரி, நம்ம மீனாக இருந்தாலும், இந்த மாதிரி கருவாடாக இருந்தாலும் இப்படி தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பக்கம் இந்த பகுதியில் ஏதாச்சும் என்ன ஹெல்ப் இருந்தாலும் என்னை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்கிறேன். Okay friends, bye.
பாய்.